இப்போ 1/4 கிலோ சிக்கன் வந்து நல்லா மஞ்சத்தூள் போட்டு கழுவி வச்சுருக்கிறேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் போட்டு 1/4 கிலோ சிக்கன் நான் எடுத்துருக்கிறேன். இப்போ இதுக்கு வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு கலந்து வச்சுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன், ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சமாக இந்த சிக்கனுக்கு அளவாக உப்பு போட்டு தயிரும் ஊற்றி கொஞ்சம் கலந்து வச்சுருக்கலாம். தயிர் ஊற்றி வைக்கும்போது நல்லா சிக்கன் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது ஒரு சின்ன கரண்டிக்கு ஒரு 4 கரண்டி தயிர் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம மசாலா வறுத்துக்கலாம். நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிட்டிங்கன்னா நல்லா அந்த சிக்கனில் வந்து நல்லா அந்த மசாலாலாம் பிடிச்சி நல்லாயிருக்கும். உப்பு கொஞ்சம் காரமெல்லாம் போட்டிருக்கோம் பார்த்திங்களா. இப்போ அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு மசாலாவை வந்து அரைக்கிறதுக்காக நம்ம வறுக்கிறதெல்லாம் இல்லை, பச்சையாகவே அரைச்சிட்டு அப்புறம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மல்லி எடுத்துருக்கிறேன், ஒரு அரை ஸ்பூன் மிளகு. நீங்கள் காரம் நல்லா சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒரு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், 3 கிராம்பு, 2 ஏலக்காய், 2 பட்டை, 1/4 ஸ்பூன் கசகசா, ஒரு முந்திரி 3, ஒரு 10 போல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி. இப்போ நல்லா ஒரு கை ஒரு 20 போல் சின்ன வெங்காயம் போடுங்க, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கை நிறச்சி எடுத்திங்கன்னா ஒரு கை சின்ன வெங்காயம், இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், சின்னதாக ஒரு தக்காளி. அவ்வளோதான். இதெல்லாம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் ஊற்றுங்க. சிக்கனுக்கெல்லாம் நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சமாக சோம்பு போட்டு சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட அரைச்சி வச்ச மசாலாவை போட்டுக்கலாம். அடுப்பை கம்மி பண்ணி நல்லா சுருள வதக்கணும். ஏன்னா எல்லாமே நம்ம பச்சையாக போட்டிருக்கோம், எதுவுமே வறுத்து அரைக்கல. அதனால் இந்த எண்ணெயிலேயே நல்லா வறுத்து அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டு அடுப்பை சிம் பண்ணி அப்படியே கொஞ்சம் நேரம் மூடி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா மசாலாவோட பச்சை வாடை சுத்தமாக போயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கலந்து வச்சுருக்க சிக்கனை போட்டுக்கலாம்.
இந்த பெப்பர் சிக்கன் வந்து நல்லா சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கு. நீங்கள் இட்லி தோசைக்கெல்லாம் வைக்கிறாப்புல இருந்தால் கொஞ்சமாக தேங்காயும் கூட போட்டு அரைச்சிக்கலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள். அந்த மசாலா வதக்கும் போதே போட்டுக்கலாம். நான் அப்போ போடாமல் விட்டுட்டேன், அதனால் இப்போ போட்டிருக்கிறேன். இப்போ நம்ம அப்படியே இந்த மாதிரி தண்ணி எதுவுமே ஊற்றாமல் அப்படியே அந்த தயிர் தக்காளி எல்லாமே நம்ம அந்த மசாலாவில் உள்ள தண்ணி எல்லாமே இந்த சிக்கன்லேருந்து எல்லாமே தண்ணி விட்டு வர, அதனால் அடுப்பை சிம் பண்ணி அப்படியே ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு 10 நிமிஷமாக அப்படியே மூடி வச்சு, ஆனால் அப்பப்போ கலந்து விட்டுக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சாலும் பிடிச்சிரும். பார்த்திங்களா, அதுலேருந்தே தயிர் தண்ணி எல்லாமே அந்த வெங்காயம் இதில் உள்ள தண்ணி சிக்கனில் உள்ளது எல்லாமே தண்ணி விட்டு இந்த அளவுக்கு வந்திருக்கு. இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம சிக்கன்லேயே உப்பு போட்டிருக்குது. போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா 10 நிமிஷம் மசாலாலாம் நல்லா வதங்கி இந்த சிக்கன்லேயே நல்லா மசாலா பிடிச்சிருக்கும். இப்போ வந்து நல்லா அப்படியே கலந்து விட்டுட்டு இந்த அளவுக்கு போதும். நான் வந்து தொக்கு மாதிரி தான் வைக்க போகிறேன், நல்லா கெட்டியாக ட்ரையாக ஆக்க போகிறேன். நீங்கள் வந்து குழம்பா வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கங்க. ரசத்துக்கு நல்லாயிருக்கும் தொட்டுக்கிறதுக்கு. சாதத்துலேயும் போட்டு பிசைஞ்சி சாப்பிட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு 15 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுட்டு அப்பப்போ கலந்து விட்டுட்டு சூப்பராக பெப்பர் சிக்கன் கிரேவி. உங்களுக்கு காரம் பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக பெப்பர் பொடி போட்டுக்கோங்க. காரம் எவ்வளோ சாப்பிடுவீங்க அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் கொஞ்சமாக பெப்பர் போட்டுக்கோங்க. அவ்வளோதான், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இது சாதத்தில் போட்டு சாப்பிட்டுக்கலாம், ப்ரெட்டுக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். நான் நைட்டு ப்ரெட்டுக்கு தான் வச்சு சாப்பிட்டுட்டு அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. நல்லா கோதுமை ப்ரெட் எடுத்து நல்லா ரோஸ்ட்டு பண்ணிவிட்டு இதை வச்சு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.